ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வர 2024க்கான இந்த தேர்தல் பணிகள், கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு இதை பற்றியெல்லாம் நிறைய ஒரு இழுபறியாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில் திமுக கூட்டணி நேற்றைய தினம் அதோட முழுமையான தொகுதி பங்கீடு மற்றும் அதோட வரைவெல்லாம் முடிவு பண்ணி யாராருக்கு எந்தெந்த இடம் ஒதுக்கியிருக்கோம், யாராருக்கு எத்தனை எத்தனை சீட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நேற்று முழு பட்டியலாக வெளியிட்டிருக்காங்க. அதன்படி கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் நின்ன திமுக இந்த முறை 21 தொகுதிகளில் நிற்குது. அதே போல் காங்ரஸ் போன தடவை தமிழ்நாட்டில் மட்டும் 10 இடங்கள்லையும் ப்ளஸ் புதுச்சேரியில் ஒரு இடம், தனி இடம், அதில் ஒரு இடத்துல நின்னாங்க. மொத்தம் 11 இடம் நின்னாங்க. இந்த முறை காங்கிரஸ்க்கு 9 இடமும் ப்ளஸ் புதுச்சேரியை சேர்த்து 10 இடங்கள் மொத்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மற்றபடி 2019 பிற கூட்டணி கட்சிகளுக்கு என்னென்ன இடங்கள் ஒதுக்கப்பட்டதோ அதே நடைமுறையை தான் இந்த முறையும் திமுக ஃபாலோ பண்ணியிருக்கு. 2019 விசிகாவுக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கீடு செஞ்சது, அதே தொகுதியை தான் இந்த 2024 மக்களவைத் தேர்தலையும் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தனி தொகுதியை திமுக அவங்களுக்கு தொகுதி பங்கீடாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய கம்யூனிஸ்டுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் இந்த 2 இடதுசாரி கட்சிகளுக்கும் தலா 2 தொகுதிகள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு தொகுதி, அதாவது ராமநாதபுரத்தை அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் மதிமுகவுக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த தொகுதியில் அவங்க நிற்கிறாங்கன்ட்டு இன்னும் அதை தெரிவிக்கலை. கடந்த மக்களவைத் தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் நின்ன கொங்கு மக்கள் தேசிய கட்சி இந்த முறையும் அதே தொகுதியில் ஒரு சீட்டுக்கு நிற்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த முறை திமுக கடந்த 2019 எலெக்ஷனில் சந்தித்ததை விட ஒரு சீட் அதிகமாகவே நிற்கிறாங்க. அதே போல் இதில் குறைந்தது யாருக்கு குறைத்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, கடந்த முறை 11 தொகுதியில் நின்ன காங்கிரஸுக்கு இந்த முறை 10 தொகுதிகள் முழுமையாக புதுச்சேரி தமிழ்நாட்டை சேர்த்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற கட்சிகள்னு பார்த்தா கடந்த முறை என்ன கொடுத்தாங்களோ அதே தான் இந்த முறையும் தொகுதி பங்கீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் கடந்த முறை விசிகா கட்சி, மதிமுக இது மற்ற கட்சிகள்லாம் உதயசூரியன் சின்னத்தில் ஒவ்வொரு தலா ஒரு ஒரு தொகுதியில் நின்னாங்க. ஆனால் இந்த முறை விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பானை சின்னம் தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த சின்னத்தை தனி சின்னத்தில் நிற்கிறதா அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் நாங்கள் தனி சின்னத்தில் தான் நிற்க போகிறோம், இந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் நிற்க போகிறதில்ல அப்படின்னு சொன்னதுனால இந்த முறை விசிகா மற்றும் மதிமுக இரண்டுமே தனித்து அவங்களோட சின்னத்தில் நிற்க போகிறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா ஏணி சின்னத்தில் அவங்களும் தனி சின்னத்தில் நிற்கிறாங்க. இந்த முறை கடந்த முறை உதயசூரிய சின்னத்தில் நின்ன நிறையா கட்சிகள் இந்த முறை அவங்கவுங்க சொந்த சின்னத்தில் நிற்கிறதுக்கு விருப்பம் தெரிவித்ததுனால திமுக அவங்களுக்கு அந்த அந்த தொகுதிகளை ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறது இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. இப்படிப்பட்ட நிலைமையில நேற்று அது ஒரு ஆச்சரியம் தரும் வகையில் மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசன் திமுகவுடன் தொகுதி பங்கீட முடித்து கொண்டார். அதன்படி அவங்க இந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை. அதற்கு பதிலாக 2025 கடைசியில் வரப்போகிற அந்த ராஜ்யசபா சீட்டை ஒரு சீட்டை வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் நான் முழுதாக பரப்புரை செய்வேன் அப்படின்னு கமலஹாசன் நேற்று சொல்லியிருந்தார். கொங்கு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் போன முறை உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. இந்த முறையும் அந்த ஒரு சீட்டுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நிற்க போகிறாங்க. இப்படின்ட்டு திமுக அதை கூட்டணிகளும் அதை 40 தொகுதிகளிலையும் தொகுதி பங்கீட முற்றிலுமாக முடிவடை செஞ்சுட்டாங்க. அனைத்து தரப்பு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிவாகி கையெழுத்திடப்பட்டது அனைத்து தலைவர்கள் முன்னிலையில். இப்படிப்பட்ட நிலைமையில திமுக இன்று வேட்பாளர்கள், அதாவது வேட்பாளர் விருப்பமனு கொடுத்த வேட்பாளர்களை நேர்முக தேர்வுக்காக மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இன்னைக்கு கலந்தாய்வு நடந்துட்டு இருக்கு. இந்த முறை நீண்ட இழுபறிக்கு அப்புறம் திமுக அதை தொகுதி பங்கீட முழுவதுமாக முடிவடை செஞ்சிருக்காங்க. ஏன்னா விசிகாவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை 2 இடங்கள்ல நின்னவங்க இந்த முறை 3 இடங்கள் வேண்டும், அதாவது 2 தனி இடங்கள், அதாவது ரிசர்வ் தொகுதிகளும் ஒரு பொது தொகுதி எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்ட்டு அவங்க விருப்ப மனுவை கொடுத்திருந்தாங்க. அதே போல மதிமுகவும் 2 தொகுதிகள் கேட்டிருந்தாங்க. இப்படின்ட்டு ஒவ்வொரு கட்சியும் அதோட வளர்ச்சிக்கு ஏற்றவாறு சீட்டுகளெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த தேர்தல் நெருங்க போகிற டைம் பார்த்து போன மாசத்துல ஒரு பொதுக்குழுவெல்லாம் கூட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டமும் கூட்டியிருந்தாங்க. அது நல்ல ஒரு எழுச்சிமிகு கூட்டமாக இருந்தது. இப்படியெல்லாம் தன்னோட பவரை காமிச்சும் விசிகா கட்சிக்கு அது தனித்தொகுதியை மட்டும்தான் ஒதுக்கி இருக்குது திமுக. தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற காங்கிரஸுக்கு 9 சீட்டு கொடுக்குறவங்க திருமாவுக்கு இன்னும் 1-2 கொடுத்துருக்கலாம். அதே போல் கமலஹாசன் இந்த முறை மக்களவைத் தேர்தலில் அங்கே போட்டியிடலன்னுட்டும் அதுக்கு போல் ராஜ்யசபா சீட்டு கேட்டதற்கும் ஒரு பின்னணி இருக்கே அப்படிங்கிறாங்க. அது என்னன்னா, கமலஹாசன் அவர்கள் பெரும்பான்மை அதிகம் அவங்களோட ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் தான். ஆனால் அந்த கோயம்புத்தூர் தொகுதி கம்யூனிஸ்டோட கோட்டைன்னு பார்க்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப கம்யூனிஸ்ட் அதை இழக்கிறதுக்கு தயாராக இல்லாத நிலைமையில கமலஹாசனுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவரை அமைதிப்படுத்தி இருக்கிறாங்க திமுக. 2019 மற்றும் 2021 ஆகிய தேர்தல்களில் உதயசூரியன் சின்னத்தில் இந்த கூட்டணி கட்சிகள் அதிகமான அந்த சின்னத்திலே நின்னது அவங்களுக்கு ஒரு டிராபேக்காக பண்ணுச்சு. ஏன்னா திமுகவோட ஒரு சில நடவடிக்கைகளை அவங்களை எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு இந்த சின்ன பிரச்சனை இருந்தது. அதன் பொருட்டு இந்த முறை அவங்கவுங்க தனிச்சின்னத்தில் நிற்கிறதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. இதில் ஒரே ஒரு மாற்றமாக கடந்த முறை இந்திய ஜனநாயக கட்சி, அதாவது பாரிவேந்தர் அவர்கள் ஒரு தொகுதியை அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்னார். இந்த முறை அவர் என்டிஏ கூட்டணியில் தன்னை அங்கம் வகிச்சுக்கிட்டாரு. அதன் விளைவா ஒரு தொகுதி மிச்சம் இருந்ததுல இந்த முறை திமுக நிற்கிது. மற்றபடி 2019 என்ன நிலவரம் நடந்துச்சோ அதே தான் இப்பொழுதும் திமுக அந்த தொகுதி பங்கீடு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதிகளுக்கும் திமுக அதோட தொகுதி பங்கீடை முழுமையாக நிறைவடைய செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் திமுக அதோட கூட்டணிகளும் இந்த தொகுதி பங்கீடு மற்றும் இந்த இழுபறிகளுக்கு இடையில எல்லாத்தையும் ஒரு மனக்கசப்பு இல்லாமல் முடிச்சுக்கிட்டதா அனைத்து கூட்டணி கட்சிகளும் சொல்கிற நிலைமையில அதிமுக இன்னும் அதோட ஃபைனலைஸ் ஆகாமல் அப்படியே இழுபறியாக தான் இருக்கிறாங்க. அதற்கு காரணம் பாமக அதிகமான சீட்டு கேட்கறதும் மற்றும் தேமுதிகவும் அதிகமான சீட்டு கேட்கறதும் தான். இந்த நிலைமை இருக்கிறதுனால தொகுதி பங்கீடு முழுமையடைகிறதுல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு அதிமுகவுக்கு. இப்படி திமுக கூட்டணியிலிருந்து பாரிவேந்தர் பிரிந்து சென்றாலும் இப்ப கமலஹாசன் அவர் சேர்ந்தது உங்களுக்கு ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. இவர் 2019 மக்களவை தேர்தலில் 15,75,000 ஓட்டுகளை பெற்றிருந்தார். ஆனால் அந்த ஓட்டுகள் அப்படியே திமுகவுக்கு கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா அவரோட பலம் 2021 சட்டசபை தேர்தலிலேயே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுபோக இந்த அணி தாவுதல் இது மட்டும் செய்ததுனால தமிழக மக்களிடையே அவர் வந்து அவரோட மதிப்பை இழந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த 2019 திமுக அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி 53% ஓட்டு எடுத்துச்சு. இந்த 53% ஓட்டுல திமுக 33% ஓட்டுகளை அவங்க எடுத்திருந்தாங்க. இது போக அதிமுகவை பொறுத்த வரைக்கும், அது கூட்டணி வகிச்ச என்டிஏவை பொறுத்த வரைக்கும் 30.5% ஓட்டுகளை எடுத்திருந்தாங்க. இதுல அதிமுக 19.5% வாக்குகள் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த முறை பிஜேபியும் தனியாக நிற்கிறதுனால இந்த ஓட்டு இன்னும் பாதியாக பிரியும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிற நாம்தமிழர் கட்சியும் இதில் இணைஞ்சிருக்கிறதுனால அவங்களும் இந்த முறை இரட்டை இலக்க பர்சன்டேஜை தொடர்றதுல சந்தேகம் இல்லாததுனால இந்த முனை 4 முனை போட்டி தமிழ்நாட்டில் உறுதியாயிருக்கு. இப்போது இதில் ரொம்ப பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை சொல்லலாம். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபி அவர்களையும் மோடி அவர்களையும் முழுமையாக ஆதரிக்க முடியாத நிலைமையில இருக்காரு. அப்படி ஆதரிச்சாரு அப்படின்னா அம்மாவோட அதுக்கப்புறம் அந்த அதிமுக எடுத்த நிலைப்பாட்டில் இவர் விலகி செல்ற மாட்டம் போகிறதுனால மக்களிடையே ஒரு வலுவிழந்த ஒரு தலைவராக அவர் போயிடுவார். அதனால அவர் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிற்கிறாரு. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த டிடிவி தினகரனுக்கும் இதே நிலைப்பாடு தான் எடுத்திருக்காரு. எப்படி இருந்தாலும் திமுக அதோட வெற்றி கூட்டணியா இதை மீண்டும் அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இன்றைய தினம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த பேட்டியில தொகுதி பங்கீடு நிறைவடைஞ்சிருச்சு, இனிமே உள்ள 40 தொகுதிகள்லையும் ஸ்டாலின் தான் நிற்கிறதா நினைச்சு அனைத்து திமுகவினரும் வேலை செய்யணும் அப்படின்ட்டு அவர் உத்தரவிட்டிருக்காரு கட்சிக்காரங்களுக்கு. ஆக மொத்தம் கடந்த முறை திமுக 33% எடுத்த ஒரு அணியும், அதுக்கடுத்ததா அதிமுக 19% எடுத்த ஒரு அணியும், அதற்கு அடுத்ததா பிஜேபி 3.5% எடுத்த ஒரு அணியும், அதுக்கு அடுத்ததாக நாம்தமிழர் 7% எடுத்த தனிச்சையாக அவங்க நிற்கிறாங்க. இப்படின்ட்டு 4 முனை போட்டியாக இந்த வாட்டி தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கு. ஏற்கனவே நாம்தமிழர் கட்சி அதோட வேட்பாளர்களெல்லாம் அங்கங்கே நிப்பாட்டிட்டாங்க. எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட 39 இடத்துலையும் ஒரு 2 இடங்களோ என்னமோ இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில இனி ஒவ்வொரு கட்சியும் சீட்டு ஒதுக்கப்பட்டதுனால ஒரு பவரான கேண்டிடேட்டை நிப்பாட்டுறதுக்காக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அனைத்து இழுபறிகள்லாம் தாண்டி கடந்து வந்தாலும் இனி வேட்பு அந்த நேர்காணலில் கொடுக்கப்பட்ட அந்த விருப்ப மனுக்களில் பரிசீலித்து அந்த கொடுக்கறதுல எப்படி இன்னொரு ஒரு வாரம் 2 காலங்கள் எடுத்துக்கிட்டு யாராருக்கு எந்தெந்த தொகுதிங்கிறத திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள்லாம் அறிவிச்சிருவாங்க. 2024 மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. இனிமே தான் இந்த தொகுதி பங்கீடு முடிவடைஞ்சிருக்கு. இனிமே தான் எதுமாட்ட அரசியல் சதுரங்கங்கள்லாம் நடக்க போகுதுன்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthikreports சேனலை. நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.